ஒண்ணு கடன் தாங்க, இல்ல உங்க பிள்ளைகளை என்ன பண்ணுங்க, எங்க வீட்டுக்கு வேலை செய்ய அனுப்புங்கன்ற, அடிமையா கொண்டு போறேன்றான். இப்ப இந்த ஊழியக்காரன் என்ன பண்றாங்கன்னா வந்து எங்க போய் கேட்கறது, யாரை போய் பாக்குறது அப்படி யோசிக்கும் போது அந்த அம்மாவுக்கு ஒரு நினைவு வருது. என்னன்னா, இந்த ஊரிலே ஒரு ஊழியக்காரர் இருக்காரு, அவர் தான் எலிசா. அவங்கிட்ட போறாங்க, ஐயா என் ஊழியக்காரன் தேவனுக்கு பயந்த மனுஷன், தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செஞ்ச மனுஷன், அவர் மனுஷன் இப்ப வந்து கடன்காரன் என்ன பண்ற, இப்ப வந்து கடன் கேட்கிறான், வந்து என் பிள்ளைகளை கூட்டு போன ஏதாவது நீங்க பண்ணுங்க ஐயா என்றார். ஆண்டவர் பராமரிக்கிறவர், உன்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. என் ஊழிய பாதையிலே நான் ஆரம்ப ஸ்டேஜ், நான் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது என்னுடைய ஆரம்ப ஸ்டேஜிலே வந்து சபையை கட்டுறோம். அந்த சபையை கட்டும் போது இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்க சர்ச்சி பிரதிஷ்டை.